தமிழ்நாட்டில் நெல் கொள்முதல் நிலையங்கள் லெவி முறையாக செயல்படுவதில்லை. அங்கே போய் நெல்லை கொண்டு போனால் அவங்க உரிய நேரத்துக்கு கொள்முதல் பண்ணாததுனால பயங்கர பாதிப்பு விவசாயிகளுக்கு ஏற்படுது. நாற்று முளைச்சிருது, விட்டால் நெல்லாக வளர்ந்துட மாட்டுது. TNCFC இல்லைங்களா, அவங்க தான் அதை பண்ணுறாங்க. அது இல்லாமல் மூட்டைக்கு 30 ரூபா வாங்குறாங்க அப்படிங்கிறது தொடர்ந்து பல ஆண்டுகளாக இருக்குது குற்றச்சாட்டு. நம்ம அப்படியே ரிவர்ஸில் போவோம். ஒரு மாடர்ன் ரைஸ் மில் இருக்குது. அவங்க வந்து அந்த TNCFCகிட்டேருந்து நெல் வாங்கி மாடர்ன் ரைஸ் மில்லில் போட்டு அரிசியாக கன்வெர்ட் பண்ணி அனுப்புகிறாங்க திரும்ப அவங்களுக்கே. அப்போ தானே அவங்க ரேஷன் கடைக்கு அது. ஏன்னா அரசோட கொள்முதல் வந்து வால்யூம் ஜாஸ்தி, என்னது குயிக் மார்க்கெட்டிங் அப்படி வச்சுக்குவோம். அப்போ அந்த நம்ம மாடர்ன் ரைஸ் மில்லுக்கு வர்றது வந்து பார்த்தா 40 கிலோ மூட்டை வரும். மூட்டை சாக்கோட 1 கிலோ வச்சுக்கோங்க, நெல்லோட வெயிட்டு 40 கிலோ. நாம் அதை அரிசியாக கன்வெர்ட் பண்ணி சாக்கை க்ளீன் பண்ணி பிரிண்டிங்லாம் போட்டு 50 கிலோ அரிசியாக சாக்கோட சேர்த்தா 50 800ன்னு நினைக்கிறேன். திருப்பி நம்ம அனுப்பிச்சிருவோம். அவங்க ரேஷன் கடைக்கு பள்ளிக்கூடங்களுக்கெல்லாம் அனுப்பிடுவாங்க. எத்தனை கிலோ மூட்டையாக வருது? 40 கிலோ மூட்டையாக வருது. இந்த மூட்டைக்கு 40 ரூபா வாங்குறாங்க, மூட்டைக்கு 30 ரூபா வாங்குறாங்கன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அது என்ன தெரியுங்களா உங்களுக்கு? ஏன்னா நம்ம ரிவர்ஸில் போனால் தான் தெரியும். இந்த 40 கிலோ மூட்டையாக வருது பார்த்தீங்களா, கிலோவுக்கு ஒரு ரூபா ஹேண்ட்லிங் சார்ஜ் வாங்குறாங்க. அது அரசாங்கம் வாங்குறது இல்லை, அரசாங்கம் வாங்கி அல்லது அவங்க வேலை பார்க்குறவங்களுக்கு தான் கொடுக்குறாங்க. அதை நம்ம தெளிவாக அடுத்த காலில் விரிவாக பேசுவோம். அப்போ 40 கிலோ மூட்டைனா 40 ரூபா. திருச்சி மாவட்டத்தில் மேட்டு பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் 30 கிலோ மூட்டைன்னு தான் சொல்லுவாங்க. அப்போ மூட்டைக்கு 30 ரூபா வாங்கிக்கிறாங்க. அது ஒரு ஹேண்ட்லிங் சார்ஜ். அதை வந்து அரசாங்கம் கொடுக்கணும் அப்படின்னா, ஏன்னா மூட்டையை பிரித்து வாங்கி கொட்டுறதுக்கு அந்த மாதிரி உள்ளது. சரி, ஏன் லெவியை நோக்கி விவசாயிகள் போகிறாங்க? ஒன்று, அரசாங்கத்துக்கு அதிக அளவில் தேவை. ரெண்டு, லெவியில் போட்டால் எங்கள் கணக்குப்படி 60 கிலோ மூட்டைக்கு அதிகபட்சம் ஒரு 200 ரூபா கிடைக்குங்க, வச்சுங்களா? சரி, அப்போ இதில் விவசாயிகளுக்கு என்ன பாதிப்பு? ஒரே ஒரு பெரிய சிக்கல் தாங்க. லெவி எடை போடுற வரைக்கும் அந்த நெல்லை பாதுகாக்கிற பொறுப்பு யாருடைய சார்ந்தது? விவசாயிகளை சார்ந்தது. ஆன்லைனில் தான் புக் பண்ணுறோம், விவோ தான் சர்டிஃபிகேட் வாங்குகிறோம், அங்கே கொண்டு போய் வச்சிட்றோம், உரிய நேரத்துக்கு எடுக்கிறது இல்லை, மழை வந்துடுது, நனைஞ்சிருது. எடை அவங்க போடாததுனால முழு பாதிப்பு விவசாயிகளுக்கு வந்துடுது. எடை போட்டிருந்தா முழு பாதிப்பும் அரசுக்கா? இல்லை, அந்த அரிசி வாசம் எடுத்து அதை இவங்கெல்லாம் நல்ல வாசம் இல்லை, வேறு விதமான வாசம் புழுங்கி இதாகி அதை மில்லில் வந்து அவங்க பாலிஷ் போட்டு அவங்க குவாலிட்டி ஏற்றி ஆகணும். அப்போது விவசாயிக்கு முழு பாதிப்பு, உரிய எடை போடுற வரைக்கும். எடை போட்டுட்டா அரசாங்கத்துக்கும் மக்களுக்கும் பாதிப்பு. சரி, இது எப்படி சால்வ் பண்ணுவீங்க சொல்லுங்கள்? நீங்கள் சொல்லுங்கள். இத்தனாம் தேதி கொண்டாங்க, அது வரைக்கும் நீங்கள் விவசாயிகள் வீட்டில் வச்சுக்கோங்க, உங்கள் களத்தில் வச்சுக்கோங்க, பாதுகாக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. அதுக்கு முன்னாடி வராதிங்க. கொண்டு வரதுக்கு முன்னாடி ஃபோனில் கன்ஃபர்மேஷன் பண்ணுங்கள், ஆன்லைனில் பண்ணுங்கள், கம்ப்யூட்டர் ஆக்குங்க, இணையத்தில் வெளியிடுங்க, நிறைய பரவலாக்குங்க செய்திகளை. உலகம் முழுவதும் பார்க்கட்டும், ஒரு சிஸ்டமேட்டிக் பர்ஃபெக்டாக வேலை செய்யுதுன்னு தமிழ்நாட்டில் மக்கள் உணரட்டும். ஒரு கிலோ நெல் வீணாகாதுங்க, ஆச்சுங்களா? ஆகையினால வந்து ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம வந்து உணவுப் பொருள் அது. ஸோ ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணணும் ஆச்சுங்களா? ஏன்னா எல்லாமே ரசாயன பூச்சிக்கொல்லி உரங்கள் இல்லைங்களா? ஏன்னா நம்ம என்ன ஐவகை புண்ணாக்குத்தூளை போடுறோம் மூட்டைக்கு ஏக்கருக்கு 100 கிலோ? இல்லை எங்களை மாதிரி வெஞ்சுரின் வச்சுக்கிட்டு மீன் அமிலம், ஈயம் கரைசல், மைக்ரோ ஆர்கனிசம், தயிர் இதை தான் பயன்படுத்தி பண்ணுறோமா? இல்லை, ரசாயன உரங்கள் 22 லட்சம் மெட்ரிக் டன்னு, அதுக்கு மதிப்பு கிட்டத்தட்ட 14,000 கோடி. அப்படின்னா 25% பூச்சிக்கொல்லி மருந்து, அது ஒரு 4,000 கோடி, 18,000 கோடி, கிட்டத்தட்ட 20,000 கோடியை சாப்பிடுது. யார் சாப்பிட்றா? நம்ம தான் சாப்பிட்றோம். விவசாய நிலங்கள் சாப்பிட்டு, பயிர்கள் சாப்பிட்டு நமக்கு உணவை உற்பத்தி கொடுக்குது. ஆகையினால இந்த ஆண்டோட இதுக்கு முடிவுக்கு வந்துருங்க. நீங்கள் சொன்ன அந்த டேட் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் மானிட்டர் பண்ணுங்க. ஒவ்வொரு மாதமும் இதே பிரச்சனை வரக்கூடாது இல்லை, ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு தெரியுமில்ல, அடுத்த ஆண்டு இந்த பிரச்சனை வரக்கூடாது. மூட்டைக்கு 30 ரூபா எதுக்கு வாங்குறாங்க, மூட்டைக்கு 40 ரூபா எதுக்கு வாங்குறாங்க? மாடர்ன் ரைஸ் மில் எங்கள் மில்லுக்கு எவ்வளோ வெயிட் வருது, நாங்கள் எவ்வளோ அரிசியாக எவ்வளோ எத்தனை கிலோ மூட்டையை அனுப்புகிறோம், எதனால் இந்த 30 ரூபா 40 ரூபா டிஸ்பியூட் வருது? விவசாயி பொறுப்பு என்பதால் நெல்லை முளைக்க விடுகிறார்கள். அரசின் பொறுப்பாக இருந்தால் ஒழுங்காக வேலை பார்ப்பாங்கல்ல. இந்த வருஷம் விட்டுருவோம், அடுத்த வருஷம்.